இது எல்லா இடத்துக்கும் போயிடும், எல்லா இடத்துக்கும் போயிடும். இது டோட்டலாக யாரும் பார்க்கலாம். ம்.
பிடிச்ச பிடிச்சிக்க, இனி விடக்கூடாது. நீங்க பிடிச்சிக்க, நீங்க போங்க, என்னை அவங்க பிடிச்சுக்குவாங்க. சொல்லு. தேவனுடைய சமூகத்தில்
தேவனுடைய சமூகத்தில்
இங்கு கூடி வந்திருக்கிற யாவருக்கும் சாட்சியாக
இங்கே கூடி வந்திருக்கிற யாவருக்கும் சாட்சியாக
ராஜாவாகிய நான்
ராஜாவாகிய நான்
சுமித்தாவாகிய உன்னை இன்று முதல் எனக்கு விவாக மனைவியாக
சுமிதாவாகிய உன்னை இன்று முதல் எனக்கு விவாக மனைவியாக ஏற்றுக்கொண்டு
ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே
தேவனுடைய பரிசுத்த பிரமாணத்தின்படி
தேவனுடைய பரிசுத்த பிரமாணத்தின்படி
நன்மையிலும்
நன்மையிலும் நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும்
நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் அளவு
மரணம் உம்மை பிரிக்கும் அளவும் எல்லா வேளையிலும் உன்னை நேசிக்கவும் போஷித்து காப்பாற்றவும்
எல்லா நிலையிலும் உன்னை நேசிக்கவும் போஷித்து காப்பாற்றவும் வாக்கு கொடுக்கிறேன்,
வாக்குறுதி அளிக்கிறேன்,
வாக்கு கொடுக்கிறேன், உறுதியளிக்கிறேன்.
வாக்கு கொடுக்கிறேன்.
தேவனுடைய சமூகத்தில் இங்கு கூடி வந்திருக்கிற யாவருக்கும் சாட்சியாக
தேவனுடைய சமூகத்தில் இங்கு கூடி வந்திருக்கும் யாவருக்கும் சாட்சியாக சுமிதாவாகிய நான் ராஜாவாகிய உம்மை இன்று முதல்
சுமித்தாவாகிய நான் ராஜாவாகிய உங்களை இன்று முதல் எனக்கு விவாக கணவராக ஏற்றுக்கொண்டு
எனக்கு விவாக கணவராக ஏற்றுக்கொண்டு
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே
தேவனுடைய பரிசுத்த பிரமாணத்தின்படி
கர்த்தருடைய பரிசுத்த பிரமாணத்தின்படி நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் அளவும் எல்லா வேளையிலும் உங்களை நேசிக்கவும்
நன்மையிலும் தீமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் அளவு எல்லா நிலையிலும் உங்களை நேசிக்கவும் பயபக்தியோடு கீழ்ப்படியவும்
பயபக்தியோடு கீழ்ப்படியவும் வாக்கு கொடுக்கிறேன்.
வாக்கு கொடுக்கிறேன். இந்த அறிக்கைக்கு அடையாளமாக ஒருவருக்கு ஒருவர் பைபிள் மாற்றிடுவாங்க. அருமையான தம்பி ராஜாவும் தங்கச்சி சுனிதாவும் பரிசுத்த வாகனங்களை ஒரு